சேலத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஐப்பசி மாத பௌர்ணமி முன்னிட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. இந்த காட்சியின் தொகுப்பு உங்களுக்காக வழங்குகிறது சேலம் ஆன்மீக செய்திகள். முன்னதாக சேலம் உத்தம சோழபுரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கரபுரநாதர் திருக்கோவிலில் ஐப்பசி பௌர்ணமி முன்னிட்டு அன்னாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆலயம் முழுவதும் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஆலயத்தின் மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ கரபுரநாதருக்கு அன்னத்தால் அலங்காரம் செய்து காய்கறி வகைகளால் மாலை அணிவித்து அரளிப்பூ மாலையுடன் வில்வ மாலை, எலுமிச்சைப்பூ மாலை அணிவித்து பிரம்மாண்டமாக அலங்கரித்தனர். இதேபோல் தனி சன்னதி பெற்று வரும் ஸ்ரீ பெரிய நாயகி அம்பாளுக்கு நீலப்பட்டு சேலை கட்டி முகத்திற்கு சந்தன காப்புடன் நறுமண மலர் மாலைகள் அணிவித்து காய்கறிகளாலும் பல வகைகளாலும் மாலை அணிவித்து புன்னகை தவழும் தேவியாக அழகாக காட்சியளிக்க மூலவர் ஸ்ரீ கரபுரநாதருக்கு பெரியநாயகி அம்பாளுக்கும் உதிரி பூக்களால் அஷ்டோத்திர நாமாவளிகள் கூறி அர்ச்சனை செய்ததும் மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று அன்னாபிஷேக நாயகனை வழிபட்டனர். தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதத்துடன் அன்னாபிஷேகம் செய்யப்பட்ட அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது. சேலம் பொன்னம்மாப்பேட்டையில் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த ஸ்ரீ ராமலிங்க சவுடேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமி முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ ராமலிங்க சவுடேஸ்வரி அம்மன் அமர்ந்த கோலத்தில் முகத்திற்கு மஞ்சள் காப்புடன் கற்கள் பதித்த நகை ஆபரணங்கள் நறுமண மலர் மாலைகளுடன் அழகாக காட்சியளித்தார். ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரருக்கு அன்னாபிஷேகம் செய்து பட்டு கிரீடம் அணிவித்து காய்கறிகள் பல வகைகளாலும் நூத்தி எட்டு வடை மாலையுடன் மாலை அணிவித்து சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து ராமலிங்கேஸ்வரருக்கு கும்ப ஆரத்தி, பஞ்ச கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மனுக்கும் ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரருக்கும் உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. சேலம் சந்தைப்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ சதாசிவ மஞ்சுநாதேஸ்வர சுவாமி தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமி முன்னிட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் அருள்மிகு ஸ்ரீ சதாசிவ மஞ்சுநாதேஸ்வரருக்கு அன்னத்தால் அலங்கரித்து சூரிய சந்திர பக் பதக்கத்துடன் பட்டை அணிவித்து அம்பாள் உருவத்தை அழகாக அலங்கரித்து அரளி மாலையுடன் வில்வ மாலை அணிவித்து நடுவே அகல் விளக்கு ஏற்றி வைத்து தேங்காய் பழம் உடைத்து அழகாக அலங்கரித்தனர்.
விநாயகருக்கு அலங்காரம் செய்யப்பட்டு ஸ்ரீதேவி கருமாரி அம்மனுக்கு புதுப்பட்டு சேலை கட்டி நகை ஆபரணமும் முகத்திற்கு மஞ்சள் காப்புடன் சம்மங்கி சாமந்தி மாலை அணிவித்தனர். தொடர்ந்து கைலாய வாத்தியங்கள் முழங்க சிறப்பு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து மஞ்சுநாதீஸ்வரருக்கு நட்சத்திர ஆரத்தி, நாகதீப ஆரத்தி, ஏக சதுர்முக உள்ளிட்ட பல்வேறு விதமான தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டதும் பஞ்ச கற்பூர ஆரத்தி காட்டப்பட்டு பில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு விபூதி குங்கும பிரசாதத்துடன் அன்னாபிஷேகம் செய்யப்பட்ட அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் குழந்தை வரம் வேண்டி திருமணம் ஆகாத ஆண் பெண்கள் விரைவில் திருமணம் நடைபெறவும் நீண்ட வரிசையில் நின்று அன்னப்பிரசாதத்தை மடியில் பெற்று சென்றனர். மேலும் இங்கு அன்னப்பிரசாதம் பிரார்த்தனை செய்து வாங்கி செல்வதால் விரைவில் நன்மை நடக்கும் என ஆலயத்தின் அர்ச்சகர்கள் தெரிவித்தனர். சேலம் சின்ன திருப்பதி சின்ன முனியப்பன் கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னாபிஷேகம் நடைபெற்றது. சேலம் சின்ன திருப்பதியில் பிரசித்தி பெற்ற மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சின்ன முனியப்பன் திருக்கோவிலில் முனியப்பனுக்கு பச்சை பட்டாடை, சிகப்பு பரிவட்டம் கட்டி சாமந்தி உள்ளிட்ட நறுமண மலர் மாலைகளை அணிவித்து கற்கள் பதித்த நகைபரணம் சூட்டி கையில் வேல் கத்தியுடன் அழகாக சின்ன முனியப்பன் காட்சியளிக்க உற்சவர் சின்ன முனியப்பனை மூலவர் அருகே நிறுத்தி அன்னத்தால் சிறப்பாக அன்னாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அன்னத்தின் நடுவே காய்கறி வகைகள், பழ வகைகள், சாமந்தி, செவ்வரளி மாலை அணிவித்து முத்தங்கி கிரீடத்துடன் அழகாக உற்சவர் சின்ன முனியப்பன் காட்சியளிக்க மூலவர் மற்றும் உற்சவருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சுமார் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சின்ன முனியப்பனை வழிபட்டனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. சேலம் தேர்வீதி அருகே பிரசித்தி பெற்ற மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ பெரிய அங்காளம்மன் திருக்கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமி முன்னிட்டு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு அன்ன அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு அன்னத்தால் முகத்தை அலங்கரித்து வெள்ளி கிரீடம், புது பட்டாடை உடுத்தி அரளிப்பூவுடன் தாமரை சாமந்தி உள்ளிட்ட நறுமண மலர் மாலைகளை அணிவித்து ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் அழகாக காட்சியளிக்க அருகில் விநாயகருக்கும் புது பட்டாடை உடுத்தி தாமரை மாலை அணிவித்து செவ்வரளி மாலையுடன் சிறப்பாக காட்சியளிக்க உற்சவர் அம்மன் நீலப்பட்டு சேலை கட்டி நின்ற திருக்கோலத்தில் முத்தங்கி கிரீடம் அணிவித்து வெட்டிவேர் மாலையுடன் நறுமண மலர் மாலை சூட்டி அழகாக காட்சியளிக்க ஸ்ரீ அகோர வீரபத்திரருக்கு முகத்திற்கு பச்சை காப்புடன் புதுப்பட்டாடை தாமரை மாலை அணிவித்து அழகாக காட்சியளிக்க மூலவர் உற்சவர் அம்மனுக்கு உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்து மகா தீபாரதனை காட்டப்பட்டது.
ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு விபூதி குங்கும பிரசாதத்துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. சேலம் செவ்வாய்ப்பேட்டை தாண்டவராயன் தெரு ஸ்ரீ மகா சங்கடகர கணபதி ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமி முன்னிட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக அன்னத்தால் சிவலிங்கத்தை தத்ரூபமாக அலங்கரித்தனர். ஸ்ரீ மகா சங்கடகர கணபதிக்கு அன்னத்தால் அலங்கரித்து அழகாக காட்சியளிக்க அரளிப்பூக்களால் நூத்தி எட்டு அஷ்டோத்திர நாமாவளிகள் கூறி அர்ச்சனை செய்ததும் ஸ்ரீ மகா சங்கடகர கணபதிக்கும் சிவலிங்கத்திற்கும் தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் தங்கள் கைகளாலேயே அரளிப்பூக்களால் அர்ச்சனை செய்து தீபாரதனை காண்பித்தனர். இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு விபூதி குங்கும பிரசாதத்துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சேலம் செவ்வாய்ப்பேட்டை ஸ்ரீ சௌராஷ்டிரா நண்பர்கள் குழு சார்பில் சிறப்பாக செய்திருந்தனர்.